நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இது போதாத காலம் போல தெரிகிறது. ஏற்கனவே அவரது வீட்டை முற்றுகையிடுவதாக கூறி குடும்பத்தினரை பெரும் பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ளனர் திராவிட கழகத்தினர். இதனையடுத்து நடிகை vijayalashmiயின் புகார் தொடர்பான வழக்கில் சீமானுக்கு எதிரான உத்தரவுகள் நீதிமன்றம் பிறப்பித்ததை தொடர்ந்து மொத்தமாக ஆடிப்போனது சீமான் வட்டாரம். இந்த நிலையில்தான் நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டில் காவல் நிலையத்தில் ஆஜராகும்படி ஒட்டப்பட்டிருந்த சம்மனை அவரது உதவியாளர் கிழித்தெறிந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் மற்றும் காவலர்கள் அவரது வீட்டிற்குள் புகுந்து அவருக்கு கன்னத்தில் பளிச் பளிச்சென இரண்டு அடி விட்டனர். அவரும் எதிர்த்து போலீசாரிடம் சண்டை போடவே உடன் வந்த மப்டி போலீசார் வெளுத்து எடுத்தனர். இந்த காட்சிகள் வீடியோவாக வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் காலை பதினோரு மணி அளவில் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்பதே அந்த சம்மனில் குறிப்பிடப்பட்டிருந்தது. விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் கைது செய்ய நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீமான் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கர் சீமான் ஆஜராக நான்கு வார காலம் அவகாசம் வேண்டும் என கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில்தான் போலீசார் ஒட்டியிருந்த சம்மனை அவரது காவலர் பிரித்து எறிந்திருந்தார். சீமான் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டு இருந்த மனுவையும் தற்போது நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதால் சீமானுக்கு சிக்கல் வலுத்து உள்ளது. அவரது மனுவை டிஸ்மிஸ் செய்த நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் பலாத்கார புகார் என்பதால் இது தீவிரமானது, vijayalashmi புகாரை வாபஸ் பெற்றாலும் போலீசாருக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் உண்டு, பனிரெண்டு வாரங்களில் விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் தான் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இன்று விசாரணைக்கு சீமான் ஆஜராகும் நிலையில் அவரிடம் ஆண்மை பரிசோதனை நடத்த போலீசார் திட்டமிட்டு இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கு சீமான் அவரது மனைவி kayalvizhiயும் நேரில் ஆஜராவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திட்டமிட்டபடி சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகாததால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. இதனை கண்டு ஆவேசமடைந்த அங்கு இருந்த காவலர் ஒருவர் போலீசாரை உள்ளே விடாமல் தடுத்திருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த போலீசார் அவரை வெளுத்தெடுத்து பின்னர் கைது செய்து ஜீப்பில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் சீமான் வீடு அமைந்துள்ள பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.